வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஆறு வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு இரவு ஒன்பது நாற்பத்தி ஆறு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம் ஹஸ்தம். மேஷராசி நேயர்களை, நினைத்த காரியம் நிறைவேறும். நிதானம் தேவை. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆர்வமான நிலை உருவாகும். பொருள் வரவுகள் கூடும். ஆதாயங்கள் அதிகமாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி ஆதாயங்கள் கிடைக்கும். கிருத்திகை தன்னம்பிக்கை உருவாகும். ரிஷபராசி நேயர்களே, அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும்.
தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் உருவாகும். மனதளவில் நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். தேகநலன் சீராகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடல் அசதிகள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை மாற்றங்கள் கிடைக்கும். ரோஹிணி நிம்மதியான நாள். மிருகசிரீஷம் உடல் அசதிகள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களை, உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்கள் கூடும். நன்மையான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான முயற்சிகளில் லாபமான நிலை கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் லாபகரமான நாள். கடகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் நீங்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். பொருள் வரவுகள் கூடும்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் கடமைகள் கூடும். பூசம் வளமான நாள். ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, வயதானவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கூடும். வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். மனதளவில் மாற்றங்கள் கிடைக்கும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் கௌரவங்கள் கூடும். பூரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். உத்திரம் மாற்றங்கள் உருவாகும். கன்னிராசி நேயர்களே, மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை ஏற்படும். தேடல் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். அதிர்ஷ்டகரமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் முன்னேற்றங்கள் கூடும். ஹஸ்தம் ஆதாயங்கள் கிடைக்கும். சித்திரை நிம்மதியான நாள். துலாம் ராசி நேயர்களை, எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. நிம்மதியான நிலை கிடைக்கும். வீட்டில் வளமான நிலை உருவாகும். அலைச்சல்களினால் லாபங்கள் உண்டாகும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவதன் மூலம் வளர்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை நெருக்கடிகள் உண்டாகும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் யோசித்து செயல்படவும். விருச்சிகராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் வீரும் தீரும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மனதில் நிம்மதியான நிலை கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் தடைகள் நீங்கும். அனுஷம் எண்ணங்கள் பலிதமாகும். கேட்டை நட்புகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு ஆர்வமான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். பூராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திராடம் நெருக்கம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திராடம் ஆர்வம் ஏற்படும். திருவோணம் பிரச்சனைகள் தீரும். அவிட்டம் ஒற்றுமைகள் கூடும். கும்பராசி நேயர்களே, வழக்கு விஷயங்களில் சாதகமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் லாபமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் அமையும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் நிம்மதி கிடைக்கும். பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் கூடும். மீனராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடித்து கௌரவங்கள் அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்களினால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி அனுபவங்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி பிரச்சனைகள் தீரும். ரேவதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.